இடம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த பாட்டுக்கெல்லாம் காப்பிரைட்ஸ் போடுவாங்களா? இருங்க, எங்கள் அம்மாக்காக போய் எடுத்துக்கிறேன். ஆஞ்சநேயருங்க, பிள்ளையாருங்க. நம்ம மேலே ஏறி வந்த இடம் பாருங்க. இது மாதிரி ஏறுறது தாங்க கிக்கு. அந்த பக்கம் எல்லாம் படிக்கட்டில் வந்தாங்க. நம்ம பாருங்க எப்படி வந்தோம். ஓகே, இன்ஸ்டால லைவ் போகலாமா? அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, ஃபாகு வெளியில் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா ஜான் ஃபெப்பில் தான் வரும். இப்போ உங்களுக்கு இதாக இருக்கும். சரி, நான் போயிட்டு லைவ் போகிறேன். என்னடா அப்படி இருக்கு பார்க்குறீங்களா? இப்படிதாங்க இருக்கும். இது வந்து ஃபாக் ஃபுல்லாக மறைச்சிருக்கு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ஜான் ஃபெப்னு நினைக்கிறேன். நான் என்னன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. நான் அதெல்லாம் எதுவும் பண்ணல. ஏன்னா என் பிளான் நந்தி ஹில்ஸ் போகணும், அவ்வளோதான். வெதர் அந்த எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதெல்லாம் செகண்டரி. ஏன்னா நம்ம அதை பார்த்து வரல, வேற ஒரு மெயின் ரீசன். அதோட சேர்த்து இதை ஒரு கல்ல ரெண்டு மாங்கா. ஓகே, அப்படி பண்ணியிருக்கோம். இன்ஸ்டால லைவ் பார்க்கணுன்றவங்க பாருங்க. சுத்துது பாருங்க, நல்லா காத்துங்க. இப்படி உள்ள போகிறோங்க. எல்லாம் அங்கேயே நின்றுட்டாங்க. கொஞ்சம் பேர் மட்டும் இங்கே வந்திருக்காங்க. என்ன ஓடிச்சுன்னு தெரில. பார்த்தீங்களா? பூனை மாதிரி இருந்தது. கை நடுங்களாங்க, ட்ரைபாட் ஆடுது காத்துல. எல்லாம் ஹாப்பிங்க. இட மூணு ஹாப்பியாலே ஹாப்பி ஹாப்பி. ப்ராப்ளம்ஸ் ஆகலையா? ஓகே, அவங்க போனதுக்கு அப்புறம் போகலாம்.
ನಾಗೇಂದ್ರ ಇಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಡ್ತಿದ್ದ ಬೇಕಂದ್ರೆ.
அங்கே பாருங்க, வானம் மேகம் அதோட கலந்துருக்கும், அதுக்கு மேலே இருக்கிற மாதிரி. ரெசார்ட் நினைக்கிறேன். எல்லாமே செம்ம காஸ்ட்லிங்க. 12K 25K அது மாதிரி இல்லை தான் இருக்குது.
ಸ್ವಲ್ಪ ಕಡಿಮೆ ಆಗುತ್ತೆ.
நம்ம பிளான் காஸ்ட் எஃபெக்டிவ் 1700 ரூபா. I'm excited. ஏன்னா இந்த மாதிரி இப்படி பொறுப்பாக பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணியிருக்கேன். முதல் தடவை ஃபினான்சஸை மேனேஜ் பண்ணுவோம். சரி, நான் நிறுத்திக்கிறேன், அப்புறம் பார்க்கலாம். சன்ரைஸ் வருமான்றது ரொம்ப டவுட்டு தான், வாய்ப்பு இல்லை ராஜா, அதான் ஆல்ரெடி சொன்னேன்ல. பார்க்கலாம். வந்து உக்காந்துட்டேங்க. டயர்டு இல்லை, பட் உட்காந்துட்டு ரசிப்போம் அப்படின்ட்டு. இன்ஃபேக்ட் ரொம்ப டயர்ட் ஆக்கிக்கணும் அப்படின்றது தான் எய்மு. ஓகேவா? ஓகே, வெயிட் பண்ணுவோங்க. சன்ரைஸ் வருமா வராதா பார்ப்போம். சின்ன விரல் வரமாட்டேது. அந்த முனைக்கு போயிட்டு கிளம்பலாங்க. பசங்க பேசிக்கிறேன். ஃபால்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தெரியுமா? சரி, ஃபால்ஸ் எப்படி வருது தெரியுமா? ஃபர்ஸ்ட் நிறைய பேருக்கு அது ஒரு இதாகவே இருக்குல்ல, ஃபால்ஸ் எப்படி வருது? மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேணாம்.
Hi guys.
Hi hi.
Tata, bye bye, see you later.
Okay, படுத்துட்டாங்க பாருங்க. சாரி, ஓகே, இன்னும் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பலாங்க. ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது, ஆனால் வீடியோவில் தெரியல. வந்துட்டாங்க இந்த இடத்தோட ஆக்சுவல் ஓனர்ஸ். டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே எடுத்துட்டு கிளம்பிடுவோம். அவங்கள வெறுப்பேத்துற மாதிரி இது மாதிரி எதுவும் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நிறைய குட்டிங்க பசங்க பின்னாடி பேக்ரவுண்ட் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்ஸ் இருக்காங்க நிறைய. அவர் தான் என்ன ஃபோட்டோ எடுத்தாரு. ஓகே, கிளம்பலாம். சூரியன் வருமா வராதுதான் நினைக்கிறேன். சூரியன் வராத காரணத்தால நம்ம கிளம்பிடலாம். ஓகே, கூட்டத்தை பாருங்க. ஓகே, அப்படியே கிளம்பிடலாம். பாருங்க மக்கி. ஆக்சுவலாக சூரியன் வந்து சன்ரைஸ் டைம் ஆயிடுச்சு, 7 கிட்டக்க. ஓகே, டவுட்டு தாங்க, வர வாய்ப்பு இல்லை. ஸோ நம்ம கிளம்பலாம், பெஸ்ட்டு. ஏன்னா கூட்டம் பயங்கரம் சேர்ந்துருச்சு. சண்டே க்ரௌடு. வெதரையும் இடத்தையும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டோம். இடம் பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. வெதரை என்ஜாய் பண்ணியாச்சு, பிளேஸ் என்ஜாய் பண்ணியாச்சு. வேற என்ன, கிளம்புவோம். ஓகே, கீழே போகிறதெல்லாம் கவர் பண்ண வேணாம், காண்டாயிடுவீங்க. கிறிஸ்பாக மேலே ஏறுறதையும் கிளம்புறத மட்டும் வச்சுக்கிறேன். கீழே இறங்குறத நான் போடல. ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தேன்னா நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா?
மூஞ்ச காமிச்சு முடிச்சுக்கலாமா? ஓகே, இந்த பியூட்டிஃபுல்லான நந்தி ஹில்ஸ்லேருந்து, அதாவது என்ன சொல்கிறது, one of the great atmosphere I ever witnessed அப்படி சொல்லலாமா? சொல்லலாம். Okay, the good thing about my travels is right, like நான் எவ்ரி டைம் I கோ, போன தடவை அதிரப்பள்ளி போனேன், அதிரப்பள்ளி தான் பெஸ்ட்டு சொன்னேன். பட் இந்த தடவை இங்கே வந்துட்டேன், இங்கே தாங்க பெஸ்ட்டு. இங்கே இருக்கிற அப்படின்றதுக்காக சொல்ல, ரியலாகவே that's how it's happening. So அடுத்து போகிறதெல்லாம் I want them all to be like coming this way, இதான் பெஸ்ட்டு அப்படின்ற அந்த மூமெண்ட் வரணும். பாருங்க, சொல்லுங்க, எதான பெஸ்ட்டு? ரெகுலராக எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரில, ஒருவேளை பார்க்குறவங்களா இருந்தா சொல்லுங்க எப்படி இருக்கு பாருங்க. மணி டைம் is around 7ங்க. நான் தான் கரெக்ட் டைம்ன்ட்டு நான் பார்த்து போடுறேன், 7 தான். சுற்றி காட்டுறேங்க. அந்த மரம் பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு. Let's try. இதுக்கு மேலே போவேணாம், அப்புறம் எல்லாரும் திட்டிட்டு நம்மளும் அதே பண்ற மாதிரி ஆயிடும். சூப்பருங்க. பெட்ஸ்லாம் கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்களேன், செம்ம ஜாலியாக இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு ஏற்ற வெதர் கண்டிஷன், அட்மாஸ்பியர். அவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க தெரியுது போல. நைஸ். ஓகே, நம்ம போகலாம். கீழே இறங்குறத எடுக்கலைங்க, நிறுத்திக்கிறேன். ஓகே, பட் வியூ பாருங்க, ஷேர் பண்ணுறேன். ஓகே, வரும்போது இந்த இடம்லாம் பயங்கர டார்க்காக இருந்ததுல்ல, இப்போ பாருங்க. ஃபுல்லாக இறங்குறத காட்டல வேண்டாம். ஓகே, கிறிஸ்பாக முடிச்சுப்போம்.
வ்ளாகர் சொல்லுங்க சேட்டா, ஸ்லாங் வச்சே கண்டுபிடிச்சிடலாம். சாரி சாரி, சொன்னல இது மாதிரி ஹில்ஸ் தான் வந்து காரணம் அப்படின்னு. ரிவரோடைய ஆரிஜினுங்க. ஓகே, போலாமா வேண்டாமா? போய் பார்த்துருவோம்.